சுய நம்பிக்கை எனும் தலைப்பில் தன்னுடைய கருத்துக்களை பதிவு செய்வதற்காக ஏ பி கனிஷ்கா அவர்களை அன்போடு அழைக்கிறோம்.
அவையோர் அனைவரையும் வணங்கி தொடங்குகிறேன் என் உரையை. சாதனையில் சிகரம் தொட மிகவும் தேவையானது சுயநம்பிக்கை என்ற தலைப்பை தேர்ந்தெடுத்து உங்கள் முன் பேச வந்திருப்பவர் வளர்ந்து வரும் பேச்சாளர் incredible legacy creator Leo A P Kanishka. சாதனையில் சிகரம் தொட மிகவும் தேவையானது சுயநம்பிக்கை. வாழ்க்கையில் சிகரம் தொட சுய உந்துதலும் சுய ஒழுக்கமும் தேவைதான். ஆனால் சுய நம்பிக்கை என்பது அத்தியாவசியம். தன்னம்பிக்கை சந்தேகத்திற்கு இடமின்றி வெற்றிக்கு முக்கியமாகும். இது ஒரு நபரை சுதந்திரமாகவும் நேர்மறையாகவும் நம்பிக்கையுடனும் உணர வைக்கிறது. இந்த எல்லா குணாதிசயங்களுடனும் ஒரு நபர் வாழ்க்கையில் கடினமான சூழ்நிலைகளை எளிதில் சமாளிக்க முடியும். மக்கள் தங்கள் திறன்களில் நம்பிக்கையுடன் இருக்கும்போது அதிக உற்சாகத்தை உணர்கிறார்கள். இந்த பண்பை உள்ளே வைத்தால் மக்கள் தங்கள் வாழ்க்கையில் அனைத்து சவால்களையும் எதிர்கொள்ளும் வலிமையை வளர்த்துக் கொள்கிறார்கள். நம் வலிமை மற்றும் நாம் யார் என்பதை அடையாளம் காண முயற்சிக்க வேண்டும். நமது தன்னம்பிக்கையை வளர்க்க எடுக்கக்கூடிய முக்கிய நடவடிக்கைகளில் இதுவும் ஒன்றாகும். நமது திறன்களை உணர்ந்து அவற்றை பயன்படுத்த கற்றுக்கொள்ள வேண்டும். நம் முன்னேற்றங்களை குறிக்கவும் நமது முயற்சிகளை பாராட்டவும் நமது அனைத்து திறன்களையும் நாம் நம்பிக்கையுடன் செய்யக்கூடிய விஷயங்களையும் பட்டியலிட வேண்டும். பட்டியலை நெருக்கமாக பகுப்பாய்வு செய்து நாம் மேம்படுத்த விரும்பும் விஷயங்களை தேர்ந்தெடுக்க வேண்டும். நாம் குரல், உணர்வு மற்றும் நம்பிக்கையை வெளிப்படுத்த எப்போதும் முயற்சி செய்ய வேண்டும். நம் எண்ணங்களை வெளிப்படுத்தியதற்காக குற்ற உணர்ச்சியை அடைய தேவையில்லை. உங்களை நம்பத் தொடங்குங்கள். தன்னம்பிக்கையுடையவர்கள் தங்களை சிறந்தவர்களாக எண்ணுகிறார்கள். நீங்கள் எதை நம்புகிறீர்களோ அதுவாக மாறுகிறீர்கள். நீங்கள் நினைப்பது அல்லது நீங்கள் விரும்புவது அல்ல. ஓப்ரா வின்ஃபரே சொன்ன வார்த்தைகள் இவை. எனவே நாம் நம்மை நம்பத் தொடங்குவோம். நம்பிக்கைகளின்படி செயல்படுவதன் மூலம் வாழ்க்கையை வாழுவோம். ஒருவரின் சொந்த திறனை உணர்ந்து ஒருவரின் திறமையில் தன்னம்பிக்கை ஒரு சிறந்த உலகத்தை உருவாக்க முடியும். போராடி தோற்றுப்பார், எதிரியும் நம்மை நேசிப்பான். வெற்றிக்கும் தோல்விக்கும் ஒரு நூலளவுதான் வித்தியாசம். அதை பிடிக்க நமக்கு தேவை தன்னம்பிக்கை. எவ்வளவு வேகமாக விழுகிறோமோ அதை விட வேகமாக எழுவோம். இன்றைய தினம் மிகவும் கடினமாக இருக்கலாம், நாளைய தினம் மிகவும் மோசமான தினமாகவும் இருக்கலாம். ஆனால் நாளைய மறுநாள் நிச்சயம் பிரகாசமாக இருக்கும். தன்னம்பிக்கையை இழந்து விடாதீர்கள். செம்மொழி என்னும் மகுடம் சூடிய செந்தமிழில் என் உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி மறப்பது நன்றன்று என்ற வள்ளுவரின் வாக்குப்படி அவையோர் அனைவருக்கும் என் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
மிக அருமை. சுய நம்பிக்கை குறித்து ரொம்ப அழகான வார்த்தைகளால அவங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணாங்க. ஒரு மனிதனுக்கு சுதந்திரம்ன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த சுதந்திரத்தை நமக்கு உணர வைப்பதே நம்மளுடைய நம்பிக்கை தான் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. நம்மளுக்கு நிறைய சவால்கள் இருக்கு. அந்த சவால்களை எதிர்கொள்வதற்கு அடிப்படையாக இருப்பதும் நம்மளுடைய நம்பிக்கை தான்ற விஷயத்த சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு நிறைய விஷயங்கள் நம்ம பார்க்கலாம். ஏன்னா இந்த பாசிட்டிவான ஒரு விஷயத்த மக்கள் இடத்துல கொண்டு போய் சேர்க்கறது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். ஒரு சின்ன உதாரணம், முத முதல்ல நம்ம வீட்டுக்கு ஒரு கேஸ் ஸ்டவ் வாங்க போறோம். அப்ப இந்த இல்லத்தரசிகள் வந்து அதை பார்க்கும்போது கடைகள்ல சில கேள்விகள்லாம் கேட்போம். இது எப்படி இருக்கும், சீக்கிரம் முடிஞ்சிருமா வேலையெல்லாம் அப்படின்னு கேட்கும்போது அந்த கடைக்காரவங்க என்ன சொல்லணும்? நீங்க வேலைக்கு போறவங்களா, அப்ப நாலு பர்னர் இருக்கிற ஸ்டவ் வாங்குனீங்கன்னா அட் அ டயத்துல நீங்க சாதம், குழம்பு, காய் எல்லாமே வச்சு உடனே நீங்க முடிச்சிடலாம்னு சொல்லி சொல்லணும். அப்படி சொன்னா அதுல ஒரு நேர்மறையான சிந்தனை இருக்கு, அவங்களுக்கு ஒரு உத்வேகத்தை கொடுக்கும். போச்சு மேடம், அட் அ டயத்துல நாலு பத்த வச்சியே டோட்டல் ஃபேமிலியே அவுட்டு அப்படின்னா எப்படி இருக்கும்? வாங்குவாங்களா? ஒரு கார் வாங்க போறோம். கார் வாங்கும்போது இருக்கிறதுலே இது சேஃபஸ்ட் கார் சார், உண்மையிலேயே இருந்ததுன்னா இது சேஃபஸ்ட் கார் சார், ஒருவேளை உங்களுக்கு விபத்து வந்தாலும் இதுல இருக்கக்கூடிய அந்த பலூன் உங்களை சேஃப் பண்ணும் அப்படின்னு சொல்லி சொல்லணும். நீங்க மட்டும் கியரை மாத்தி கொடுத்தீங்கன்னா டைரக்டா பரலோகம் தான் போகணும்னா யாராவது வாங்குவாங்களா? அப்ப நம்ம சொல்லக்கூடிய வார்த்தைகள் அந்த நேர்மறையான எண்ணத்தை நமக்கு கொடுக்கறது எது அப்படின்னா நிச்சயமாக நம்மளுடைய சுய நம்பிக்கை தான் அப்படின்ற ஒரு சிந்தனையை அழகா சொல்லிட்டு போயிருக்காங்க கனிஷ்கா.